ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செடி எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நாட்டு வெரைட்டிக்கு வந்து மாறிட்டுருக்கேன். இது பாருங்கள், நல்ல ஒரு நாட்டு சொரக்காய் தான் போட்டிருக்கேன். இந்த கொடியில் வந்து இவ்வளோ நாளாக வந்து பெருசாக பிஞ்சு எதுவும் வரல. பிஞ்சு ஒன்று வந்த ஒன்று ரெண்டுமே கூட அழுகி போயிருச்சு. இதுவே வந்து எங்களுக்கு இவ்வளோ நாளாக தெரியல, உள்ளுக்குள்ளே பிஞ்சு இருந்தது. இப்போ தான் வந்து பார்த்தோம். இது வந்து முத்திருச்சுன்னு சொல்லி எங்கள் அத்தை சொல்லியிருந்தாங்க. சரி வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தேன். பார்த்தா நல்ல இளம் சொரக்காயாக தான் இருந்தது. அதனால சரி எடுத்துடலாம் அப்படின்ட்டு இது அவங்க விதைக்கி விட்டுறலான்னு சொல்லி சொன்னாங்க. நான் சரி அடுத்த தடவை வந்தால் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு இந்த தடவை எடுத்துட்டேன். இது வந்து நாங்கள் கும்ப சொரக்காயின்னு சொல்லுவோம், உடுக்க சொரக்காயின்னு சொல்லுவோம். நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காய் பாருங்களேன், இதை விட்டோம்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட விடலாம், இன்னும் கொஞ்சம் காய் கூட பெருசாகும். இந்த அளவே நமக்கு ரொம்ப பெருசு தான், அதனால எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு பீக்கங்கொடி இதுலேயே போயிட்டுருக்கு. அப்படியே வந்து பக்கத்தில் தக்காளி இதெல்லாம் ஊனியிருந்தோம். ஆனால் வந்து இந்த பக்கம் ஊனின தக்காளி வந்து சரியாக வரல. இதெல்லாம் கோழி அவரை நிறைய அப்படியே மொட்டு பூவெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து பருப்புக்கு கிள்ளி போடுற அளவுக்கு இருந்தது, எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய பூவு மொட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பிஞ்சு வந்து குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு. அடுத்த தடவை வந்து பொரியலுக்கு எடுக்கிற மாதிரி எடுக்கலாம். இப்போ தான் ஏன்னா நிறைய பூ வந்து இப்போ தான் பூத்துட்ருக்கு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா முளை முளைச்சி நல்லா வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வேர் விட்டுருக்குதுன்னு. இது எல்லாமே வந்து ஊன ஊனி வச்சுட்டு பின்னாடி நல்லா சாணி குப்பை எல்லாம் போட்டு நல்லா பொழு பொழுன்னு வச்சு ஃபுல்லாக ஊனியாச்சு. இதோட வந்து இது பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் கொத்து. இது எப்படி ஊன்றதுன்னு எனக்கு தெரியல, அதனால அப்படியே வந்து மண்ணில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த தடவை தான் ஊன்றேன். பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா முளை விட்டுருந்தது. அதை சரி அப்படியே ஊனி வச்சிடலான்ட்டு அந்த முளைச்சி வந்த இடத்த மட்டும் அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதை அப்படியே நம்ம ஊனி வச்சிட்டோம்னாலே போதும், அதுலேருந்து சூப்பராக வந்து தழைஞ்சு வந்துடும். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு ஒரு தடவை வந்து போட்டு எடுத்திருக்கேன், அதுவுமே நல்லா வந்திருக்கு. அதனால தான் இந்த தடவை மறுபடியும் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன்.
ரெட் ரோஸ் செடியில் இந்த தடவை நிறைய பூ வந்து சூப்பராக அப்படியே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இந்த தடவை வந்து தண்ணி வந்து குறையாம நிறைய அப்படியே தண்ணி விட்டுட்டே இருக்கேன். ரோஸ் செடி பெரும்பாலும் அதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எந்த அளவு விடுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பூ நல்லா பெருசாகவும் நல்லாவும் வரும். கொஞ்சம் இந்த மாதிரி கலரான பூவெல்லாம் வந்து கொஞ்சம் நிழலடியாக பார்த்து வச்சோம்னா கலர் வந்து ஃபேட் ஆகாமல் சூப்பராக வரும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். கார்டனிங் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.